நாங்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ ப்ராப்ளம்ஸை சந்திக்கிறோம் தெரியுமா சார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சில பசங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேன். உங்கள் ஆசிரியர்களும் சொல்லியிருப்பாங்க, வாழ்க்கைன்னா படி, பயம் இருக்கக்கூடாது. அந்த பயத்தை எப்படி சார் நீக்கிறது? आफत की घड़ी जरूर टल जाएगी, आफत की घड़ी जरूर टल जाएगी, क्यों डरते हो, क्या जान निकल जाएगी? मुश्किल मुश्किल कब तक कहोगे हैदर, मुश्किल मुश्किल कब तक कहोगे हैदर, हिम्मत करो तकदीर बदल जाएगी इंशाअल्लाह ताला। என்ன சார் பொருள்? இந்த கடினமான சூழல், இந்த பிரச்சனைக்குரிய சூழல், இந்த பயமான சூழல் நிச்சயமாக வெளியே போய்விடும். ஏன் பயப்படுறீங்க? நான் உயிரா போயிடும். கஷ்டம் கஷ்டம் எத்தனை நாளைக்கு சொல்லிருக்க போறீங்க? தைரியமா நிமிர்ந்து நில்லுங்க, உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தே மாறி போயிடுன்றதுதான் அந்த உருது கவிஞர் சொல்லக்கூடிய மாபெரும் வார்த்தைகள். இருந்தாலும் சொல்றேன் சார், நீங்க 1000 தான் பேசுங்க, எங்க டீச்சர் சொல்றாரு, பாஸ்டர் சொல்றாரு, லைஃப், எஜுகேஷன் எல்லாமே ரைட்டு சார். ஆனா எங்களுக்கு இந்த எக்ஸாம், இந்த கொஸ்டின் பேப்பர், இந்த டெஸ்ட்டு, இந்த ரிசல்ட்டு, இந்த மார்க்ஸு, இதெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குது சார். இதெல்லாம் வேண்டாம் சார். எக்ஸாம் வேண்டாம், புக்கு வேண்டாம், எஜுகேஷன் வேண்டாம். என்ன வேணும்? லட்ச ரூபாய் சேலரி வேணும், லக்ஸரி கார் வேணும், நல்ல பங்களா வேணும், ஃபேஸ்புக் வேணும், இன்ஸ்டாகிராம் வேணும், ட்விட்டர் வேணும், எக்ஸ்தலம் வேணும், யூடியூப் வேணும், அதெல்லாம் வேணும். இறுதியாக நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். பாரதி வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக என்னெல்லாம் வேணும்னு சொன்னார் தெரியுமா? மனதிலே உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணிலே புகழ் வேண்டும், தரமினிலே பெருமையும் வேண்டும். அதுக்கு அடுத்து சொன்ன வரிகள் எல்லாமே உங்களுக்காக தான். கண் திறந்திடல் வேண்டும், கண் திறந்திடல் வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காத்திட வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஆகவே உங்களுக்கான அந்த சூழலை, இந்த சூழலை உங்கள் பெற்றோர்களுக்காக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் படிக்க வேண்டும், விளையாட்டில் சாதிக்க வேண்டும், நீங்கள் உண்மையர்களாக இருக்க வேண்டும், சத்தியத்தை காப்பவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் பெற்றோருக்கும் உங்கள் ஆசிரியர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் நீங்கள் உண்மையாக வேண்டும். நீங்கள் ஜெயிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும். அதனை உங்கள் பெற்றோர்களுக்கும் உங்கள் ஆசிரியர்களுக்கும் உங்கள் டான் பாஸ்கோ பள்ளிக்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த தேசத்திற்கும் அந்த வெற்றியை பரிசாக கொடுக்க வேண்டும். ஏக இறைவன் சொல்வதை விட செயல்படுகின்ற பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று கூறி, வாழ்வது ஒரு முறை, நம்மை வாழ்த்தட்டும் அடுத்த தலைமுறை. வீழ்வது நாமாக இருப்பினும் கவலை வேண்டாம், வெல்வதும் வாழ்வதும் இந்த தேசமாக இருக்கட்டும். வாழ்க இந்தியர்கள், வளர்க இந்தியா, வாழ்க தமிழ், வாழ்க தமிழர்கள். ஜெய்ஹிந்த்.